108 திவ்ய திருத்தலங்களில் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கத்தில் தினந்தோறும் திருச்சி, தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அரங்கனை தரிசிக்க வருகின்றனர். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படும். மேலும் முறையான பேருந்து நிலையம் இல்லாததால் புதிய பேருந்து நிலையம் அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்து வந்தனர். கோரிக்கையை ஏற்று இன்று காந்தி ரோடு சாலையில் புதிய ஸ்ரீரங்கம் பேருந்து நிலையத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரூபாய் 11.10 கோடி செலவில் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, மாநகராட்சி ஆணையர் வைத்தியநாதன், திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், மண்டல தலைவர் ஆண்டாள் ராம்குமார் மற்றும் துறை அதிகாரிகள், கட்சியினர், தொழிலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் புரோகிதர் ஒருவர், நீங்கள் நினைத்தால் எல்லாமே நடக்கும், அடுத்த முதல்வர் நீங்கள்தான் என அமைச்சர் KN நேருவை பார்த்து கூறியதும் கூட்டத்தில் கலகலப்பு அரங்கேறியது.
கட்டடம் எழும்புலன்னா அங்கே திட்டுவேன்.
நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தானே வருங்கால முதல்வர் அடுத்தது.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு.
நீங்க தானே வருங்கால முதல்வர் அடுத்தது.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
நீங்க தானே வருங்கால முதல்வர் அடுத்தது.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN Nehru, சென்னையில் நசரத் பேட்டை தவிர மற்ற எங்கும் தண்ணீர் இல்லை, ஆவடி பகுதியில் முற்றிலுமாக சரி செய்துவிட்டோம், சும்மா ஏதாச்சும் கிளப்பி விடாதீங்கய்யா என நகைச்சுவையாக பதிலளித்தார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் 5 பேர் நீக்கப்பட்டது குறித்து கேட்டபொழுது, ஸ்ரீரங்கத்தில் நாங்கள் லோக்கல்ல இருக்கிறோம், எங்க கிட்ட போய் நாடாளுமன்றம் பற்றி கேட்கிறீர்களே என்று நகைச்சுவையாக பதிலளித்துவிட்டு கடந்து சென்றார்.
24 பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஹால் இருக்கு. அதனால் அந்த ஸ்ரீரங்கம் மக்களுக்கு பின்னால் வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு வைக்கிறோம். எல்லா வசதியும் உள்ள பஸ் ஸ்டாண்டாக இது இருக்கு. முதலமைச்சர் 11.5 கோடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அங்கே ஓம்னி பஸ் ஸ்டாண்டு நம்ம இது பக்கத்தில் கொள்ளடங்கரை பக்கத்தில் 6 ஏக்கர் நிலம் நம்ம நகராட்சி இடத்த அறநிலைத்துறை எடுத்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டிருக்கான். அவங்க கொடுத்தாங்கன்னா கம்ப்ளீட் அந்த 11 ஏக்கர் இருக்குது ஓம்னி பஸ் இங்கே ஸ்ரீரங்கத்தில் வைக்கிற மாதிரி ஒரு ரெடி பண்ணியிருக்கோம். கோர்ட்டு வேறு அங்கே கொடுக்குறோம். கோர்ட்டுக்கு ஒரு 3 ஏக்கர் கடன் இடம் கொடுக்குறாங்க.
அதான்
இல்லை, இப்போ இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்போ டிசம்பருக்குள்ளே ஓப்பன் ஆகணும். ஆனால் என்னக்கா
முடியுமா? முடியுமா? நீங்கள் பார்த்து நாங்கள் வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, எப்போ அது ஓப்பன் ஆகணும்?
கொஞ்ச நாள் சேஃபுக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்து மாதிரி எல்லாம் பண்ணால் தானே. அன்னைக்கு போய் பார்க்குறேன் எப்போன்னு கேட்டு முதலமைச்சர்கிட்ட டைம் வாங்கி அவரை கூட்டு வந்து.
இல்லை, இப்போ சென்னையில் இன்னும் பல இடத்துல இன்னும் தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லி.
ஒரு இடத்துல நசரத்பேட்டை ஒன்று, நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் கிளியர் பண்ணிட்டு வந்துட்டான். நீங்கள் எதையும் சும்மா நாச்சும் கிளப்பி விடாதீங்க, தண்ணிலாம் இல்லை.
ஆனால் இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ 5 எம்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்க நாங்கள் லோக்கல், எங்களை போய் அது நாடாளுமன்றத்தில்.